குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை, இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் போலீசின் அதிரடியான சோதனை. அடுத்து குவைத் தீயணைப்பு துறை 60 கடைகளுக்கு பூட்டு. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் சில பகுதிகளில் வெப்பநிலை 52 டிகிரி செல்சியஸை தாண்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாக குவைத் வானிலை ஆய்வு மையம் நேற்று வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அடுக்குமாடி கட்டிடங்களின் நடைபாதை அல்லது படிக்கட்டுகளில் பொருட்களை வைப்பதற்கு 500 குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படும் என்ற கூற்றை குவைத் நகராட்சி மறுத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போலீசார் மஹ்புலா பகுதியில் ஆய்வு சோதனைகளை மேற்கொண்டார்கள். இதன் விளைவாக பல குவைத் சட்டத்தை மீறியவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட உள்ளனர் என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு படை அனைத்து கவர்னட்டுகளிலும் பாதுகாப்பு மற்றும் தீ தடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய தவறியதாக சுமார் 60 கடைகள் மற்றும் நிறுவனங்களை மூடியுள்ளது. அடுத்த செய்தி, ரியாத்தில் இருந்து பெசாவர் நோக்கி சென்ற சவுதி அரேபிய விமானம் பாகிஸ்தானில் உள்ள பெசாவர் விமான நிலையத்தில் வியாழக்கிழமை தரை இறங்கியதும் தீப்பிடித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லையாம். மேலும் 276 பயணிகள் மற்றும் 21 பணியாளர்கள் அனைவரும் அதிகாரிகள் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் ஆயில் நிறுவனம் KOC தனது அல் அகமதி மருத்துவமனையில் பணிபுரிய குவைத்தில் வசிக்கும் அனுபவம் வாய்ந்த குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு மருத்துவத்துறையில் வேலை வாய்ப்புகளை வழங்க இருக்கிறது. இந்த வேலை வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூலை 24 ஆகும். மேலும் விவரங்களை அறிய KOC வெப்சைட்டில் விசிட் பண்ணவும். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.